இனிய காலை வணக்கம். இன்றொரு செய்தி. ஏதாவது ஒன்று உங்களிடமிருந்து விலகிக் கொண்டாலோ விலக்கிக் கொண்டாலோ அதைவிட சிறந்த ஒன்றை காலம் கொடுத்தே தீரும் என்பதை மட்டும் உறுதியோடு நம்புங்கள். ஒன்று அதை முழுதாய் மறக்க வைக்கும், இல்லையெனில் மற்றொன்றை கொடுத்து பழையதை மறக்கடிக்க வைக்கும். வாழ்வில் எதை இழந்தாலும் அதற்கு பதிலீடாக, மாற்றாக, அதற்கு ஒப்பாக, அதற்கு ஈடாக, அதற்கு சற்றும் குறைவில்லாத ஒரு புது வாழ்வு நிச்சயம் வரும். அதுதான் உலக நியதி. நம்பிக்கையோடு காத்திருங்கள். துரோகம் வலிக்கும். துரோகத்தின் வலி உயிரை இரண்டாக கிழிக்கும். அதற்காக பழி வாங்க வேண்டும் என்ற எண்ணத்தோடு மட்டும் இருக்காதீர்கள். அது உங்கள் நிம்மதியை தான் தொலைக்கும். காலம் அதன் கர்மத்தை கச்சிதமாக செய்யும். அதுவரை பார்த்து கொண்டிருங்கள் போதும். பல நீண்ட நெடிய இரவுகள், தூக்கத்தை தொலைத்த இரவுகள், நிம்மதியை இழந்த இரவுகள், காதலை பிரிந்து வாழ்ந்த இரவுகள், இதயத்தை பிழிந்த இரவுகள் என அத்தனை இரவுகளுக்கும் ஒரு நாள் விடியல் உண்டு. யாரும் அறியாத, யாரும் எதிர்பார்த்திராத இந்த சோக இலைகள் எல்லாம் ஒரு நாள் புன்னகையாக மாறும். நிம்மதியான வாழ்க்கை உங்களை தேடிக்கொண்டிருக்கிறது. காலத்திற்கு பேசும் சக்தி கிடையாது. ஆனால் காலம் அனைத்திற்கும் ஒரு நாள் பதில் சொல்லும். பொறுமையாக காத்திருங்கள். இங்கு கடைசி நிமிடத்தில் மாறிய ஆட்டங்கள் நிறைய உண்டு என்று சொல்லி இந்த நாள் உங்களுக்கு மிகச் சிறப்பான நாளாக அமைய என் வாழ்த்துக்கள்.